ஆளும் தரப்பு இன்னும் கூட்டணி அமைக்கவில்லை, இன்னும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைக்கவில்லை, இன்னும் பேச்சுவார்த்தை நடத்த அவர்கள் பழந்துன்னு கொட்டை போட்டவர்கள். பயங்கர பவர்ஃபுல்லான பவர்ஃபுல்லான ஆளுங்க எய்தாப்புல இல்லை, எடப்பாடியை வச்சு உருட்டிகிட்டு இருக்காரு, சிறுபான்மை ஓட்டெல்லாம் நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு அந்த அந்த ஆக்சிலேஷன் இருக்குல்ல, வைகோ, காங்கிரஸ், திருமாவளவன் போறவர்கள்லாம் கடைசி நேரம் வரலும் கட்டி போட்டு வச்சு எய்தாப்புல எல்லா சீட்டும் ஃபுல்லாகட்டும் அறிவிக்கணுங்கிறதுக்காக அவர்கள் எழுபத்தஞ்சு வருஷம் பழந்துன்னு கொட்டை போட்ட மிகப்பெரும் மிகப்பெரும் ஜம்பவான்கள் அங்கே உட்கார்ந்துருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. அவர்கள் எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டணியை ஃபிட் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த சைடும் போக முடியாது, ஒரே ஒரு ஆப்ஷன், எல்லா ஆப்ஷனையும் சாத்திட்டு கடைசி வரலும் இங்கே தான் இருக்கணுங்கிற ஆப்ஷனை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தான் கூட்டணி முடிவை எடுப்பார்கள் என்பதிலே. ஆகவே இப்போது பவர்ஃபுல்லாக ஜெயலலிதாவோ இல்லை பவர்ஃபுல்லான எம்ஜிஆரோ எதிர்த்தாப்புல யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கின்றார். அவரும் தன்னை எம்ஜிஆராக மதித்துக் கொண்டு கூட்டணி தர்மத்தை மதிக்காமல் கூட்டணி கட்சியெல்லாம் ஒன்று உதறி கொண்டு இருப்பதனால் பழம் நழுவி பாலில் விழுந்து தேமுதிக போன்ற பலமான கட்சிகள் வரும்போது இவர்கள் வந்து கூட்டணி குழு அமைச்சு எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் அவங்களோட எண்ணமாக இருக்கும். அதனால் உங்கள் அவசரத்துக்கோ காங்கிரஸ் ரெண்டு மாதம் மூணு மாதம் காத்திருந்த காங்கிரஸுக்கெல்லாம் ஒரு அவசரமும் கிடையாது, ஒன்றும் அவசரம் கிடையாது. அதனால் எங்கே என்ன பேசணும் அப்படின்னு இங்கே எல்லாரும் மாணிக் தாக்கூர் கொண்டு கத்தி கொண்டு இருந்தாலும் டெல்லியில் பேச வேண்டிய இடத்தில் பேசி சரி பண்ண வேண்டிய சரி இடத்தில் சரி பண்ணி கூட்டணியை தெல்ல தெளிவாக மிக தெளிவாக காய் நகர்த்தி யாரும் கூட்டணி விட்டு போகாத அளவுக்கு கடைசி நேரத்துக்கு கூட்டணி அறிவிப்பார்கள். அதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்கின்றது. பல பேருக்கு இதயத்திலிடமும் பல பேருக்கு உள்ளத்திலிடமும் கொடுத்து சரியான காய் நகர்த்தலோடு ஆளுங்கட்சி கூட்டணி அமைக்கும். அது வெற்றி கூட்டணியாக அமைவதற்கு தேமுதிகவுடைய ஆதரவு தேவை. அதை உடனடியாக அதில் உள்ள புத்திசாலிகளும் தேமுதிகவுடைய பலத்தை உணர்ந்தவர்களும் உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்பதை நம்முடைய சேனல் வழியாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.